அப்போனா நம்ம லைஃபு இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவங்களோட செக்ஸ் லைஃப் அஸ்தமனம் ஆகிடும். அதே சமயத்தில் அவங்களோட குற்ற உணர்வுக்கு எல்லையே இருக்காது. குடும்பம் பிரிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக்ஸ் ரீதியான ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா ஒரு ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் வச்சுப்போம், சீக்கிரமாக அவுட் ஆகுதுன்னு வச்சுப்போம். அவர் யூடியூப்பில் நிறைய தேடி பார்ப்பார். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய இருக்கும். அதில் 2-3 இது ட்ரை பண்ணி பார்க்குறாரு. ட்ரை பண்ணி பார்த்தா வேலை செய்யுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நிச்சயமாக வேலை செய்ய வாய்ப்பே இல்லை. ஏன்னாக்கா நான் பார்த்த வரைக்கும் 90% எல்லாமே வந்து சம்மந்தமே இல்லாத இருக்குது. டாக்டராக இருக்காவும் இல்லை, ரெண்டாவது அதில் இருக்க தகவலும் உண்மையாகவும் இல்லை. ஆனால் அவருக்கு அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு தெரிய போகிறதில்ல. அது உண்மைன்னு நினச்சி நம்பி அதை செய்வார். எவ்வளோ தூரம் நம்பி செய்வார்னா அவர் பிரச்சனை அந்தளவுக்கு இருக்குது, இதோட வாழ்க்கையே முடிஞ்சதுன்ற அளவுக்கு அவர் டிப்ரெஸ் ஆகியிருப்பார். தன்னை ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருப்பார், அதை நம்பி செய்வார். ஒவ்வொரு ஃபெயிலியரும் அவரை என்னவா படுத்தும், எவ்வளோ காயப்படுத்தும். அந்த காயத்துலேருந்து கடைசியில் வந்து அவர் வரப்போ வந்து என்ன முடிவெடுப்பார்னா, நம்ம லைஃபே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இது தீர்க்கவே முடியாது போல இருக்குது. ஏன்னா இத்தனை பேரை பார்த்துட்டோம், இத்தனை பேர் சொல்லிட்டாங்க, அத்தனை பேர் பேச்சையும் கேட்டு பார்த்துட்டோம், எதுவுமே நடக்கலை, அப்போனா நம்ம லைஃபு இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவங்களோட செக்ஸ் லைஃப் அஸ்தமனம் ஆகிடும். அதே சமயத்தில் அவங்களோட குற்ற உணர்வுக்கு எல்லையே இருக்காது. குடும்பம் பிரிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சித்த மருத்துவமே பொய், ஆல்ரெடி சித்த மருத்துவம் வேலையே செய்யாது, எத்தனையோ பண்ணி பார்த்துட்டோம், சித்த மருத்துவம் எதுவுமே வேலைக்காகாது அப்படிங்கிற ஒரு முடிவும் எடுத்துருவாங்க. அதனால் இந்த சோசியல் மீடியா பார்த்துட்டு அதை நம்பி போகிறது வேண்டவே வேண்டாம். இது முழுக்க முழுக்க இண்டிவிஜுவலைஸ்டு. ஒரு பிரச்சனை வந்து ஒருத்தருக்கு இருக்குன்னா அது அதே மாதிரியான பிரச்சனை இன்னொருத்தருக்கு இருக்குன்னு அவசியமே இல்லை. அதனால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு சித்த மருத்துவரை போய் பாருங்கள், நிச்சயம் நல்லா தீர்வு கொடுப்பாங்க. உங்களோட வயது கம்மியானவங்களாக இருந்தால் கூட அதில் அனுபவம் இருக்கும், நிச்சயமாக உங்களுக்கு நல்லா தீர்த்துருவாங்க. இந்த சோசியல் மீடியா பார்த்து மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க. ஒருத்தருக்கு இருக்கிற பிரச்சனை இன்னொருத்தருக்கு இருக்கவே இருக்காது. அதுக்கு பின்னாடி இன்னொரு பேஷண்ட்டு அதே தொந்தரவு சொல்லி வந்தாலும் அவருக்கு வந்து மருந்தாகட்டும் அதுக்கான வழிமுறையாகட்டும் நிச்சயமாக வேறையாக இருக்கும். அதனால் பொத்தாம் பொதுவான அந்த மீடியா பார்த்து போகக்கூடியது தயவு செய்து தவிர்த்துருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், மறந்துடவே வேண்டாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சித்த மருத்துவம் இந்த தாம்பத்திய ரீதியான பிரச்சனையில் தீர்வு காண்றதில், ஏன்னா அது மைன்யூட்டான ஒரு விஷயம். இதை வந்து சித்த மருத்துவம் வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக கையாண்டு இதில் வந்து நிறையா வந்து வெற்றிகள் இருக்கிறதுனால அதுக்கு அத்தனை பேர் இருந்தது, இப்பவும் இருக்குது. ஸோ அந்த பேரை கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இந்த வீடியோ போடுறோம்.